தமிழக அரசு சிகிச்சைக்கு வந்தவங்களை நீங்கள் வெளியேற்றுவதா, உங்களுக்கு மனிதாபிமானம் இல்லையா என்று கேட்கிறார்கள். சிகிச்சைக்கு கூட ஏற்பாடு செய்ய முடியாத ஒரு நாடு தீவிரவாதிகளுக்கு ஏற்பாடு செய்கிறது. இதுதான் மிகப்பெரிய கொடுமை. அவசர நிலைக்கு வர்றவங்களை டிரான்ஸ்பிளான்ட் வந்தவங்களை அனுப்புறீங்களேன்னு கேட்கிறாங்க. டிரான்ஸ்பிளான்ட் எமர்ஜென்சி கிடையாது, it's optional. அதனால இன்றைக்கு நம் நாடு பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அதற்கு யார் மீதும் பச்சாதாபம் பட முடியாது. அண்ணன் வைகோ போன்றவர்கள்லாம் இலங்கையில் தமிழர்கள் கொல்லப்பட்ட போது ஒரு மாதிரி பேசிட்டு இன்னைக்கு போர் வேண்டாம் என்று சொல்கிறார்கள். போர் வேண்டாம்னு முடிவு செய்வது நாடு, நாட்டில் உள்ள ராணுவம், நாட்டில் உள்ள ராணுவத்துறை அமைச்சகம். நீங்கள் இங்கே இருந்து சொல்வது எப்படி சரியாக இருக்கும் என்பது எனது கருத்து. தமிழிசை துப்பாக்கி ஏந்து போராடுவார். தமிழிசை துப்பாக்கி ஏந்தல, தமிழ்நாட்டு இங்கே இந்திய பெண்கள் துப்பாக்கி ஏறி போராடி கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அதனால நான் நேரா துப்பாக்கி ஏந்த வேண்டியதில்லை. நாங்கள் சொற்துப்பாக்கியை வைத்து இந்த ஆட்சியின் அவலங்களை எடுத்து சொல்லுவோம். அது துர்ப்பாக்கியமாக விளங்குகிறது இந்த துப்பாக்கி. ஆனால் அதை தாங்க முடியாமல் இன்று பதற்றத்தோடு முதலமைச்சரும் அண்ணன் சேகர் பாபு அவர்களும் நாலு ஒரு ஊழல் வழக்கு ஒவ்வொரு அமைச்சர் மீதும், இதுவரைக்கும் ஒன்பது அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு இருப்பது பத்து மாசம். ஒரு அமைச்சரோட ஊழல் வழக்கு ஒரு மாதம் நடத்தினா கூட அவங்களுக்கு நேரம் அதுல சரியா போகும். முதலில் அதை சரி செய்ய சொல்லுங்கள். ஆக மக்களின் வரி பணத்தை சுருட்டியவர்கள் இன்று ஆட்சியில் இருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதற்கு பதில் சொல். அதாவது ராகுல் காந்தியோ அண்ணன் ஸ்டாலினோ இன்றைய நேரத்தில் பாரத தேசத்து கூட நிக்கணும். மாற்று கருத்தை கார்கே போன்றவர்கள் எல்லாம் காஷ்மீரை பற்றி மாற்று கருத்தை சொல்வதெல்லாம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது தவிர்க்கப்பட வேண்டும். நாட்டு பற்றோடு அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்பது எனது கருத்து. தமிழக அரசு சிகிச்சைக்கு வந்தவங்களை நீங்கள் வெளியேற்றுவதா, உங்களுக்கு மனிதாபிமானம் இல்லையா என்று கேட்கிறார்கள். சிகிச்சைக்கு கூட ஏற்பாடு செய்ய முடியாத ஒரு நாடு தீவிரவாதிகளுக்கு ஏற்பாடு செய்கிறது. இதுதான் மிகப்பெரிய கொடுமை. அவசர நிலைக்கு வர்றவங்களை டிரான்ஸ்பிளான்ட் வந்தவங்களை அனுப்புறீங்களேன்னு கேட்கிறாங்க. டிரான்ஸ்பிளான்ட் எமர்ஜென்சி கிடையாது, it's optional. அதனால இன்றைக்கு நம் நாடு பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அதற்கு யார் மீதும் பச்சாதாபம் பட முடியாது. அண்ணன் வைகோ போன்றவர்கள்லாம் இலங்கையில் தமிழர்கள் கொல்லப்பட்ட போது ஒரு மாதிரி பேசிட்டு இன்னைக்கு போர் வேண்டாம் என்று சொல்கிறார்கள். போர் வேண்டாம்னு முடிவு செய்வது நாடு, நாட்டில் உள்ள ராணுவம், நாட்டில் உள்ள ராணுவத்துறை அமைச்சகம். நீங்கள் இங்கே இருந்து சொல்வது எப்படி சரியாக இருக்கும் என்பது எனது கருத்து. தமிழிசை துப்பாக்கி ஏந்து போராடுவார். தமிழிசை துப்பாக்கி ஏந்தல, தமிழ்நாட்டு இங்கே இந்திய பெண்கள் துப்பாக்கி ஏறி போராடி கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம்.
அதனால நான் நேரா துப்பாக்கி ஏந்த வேண்டியதில்லை. நாங்கள் சொற்துப்பாக்கியை வைத்து இந்த ஆட்சியின் அவலங்களை எடுத்து சொல்லுவோம். அது துர்ப்பாக்கியமாக விளங்குகிறது இந்த துப்பாக்கி. ஆனால் அதை தாங்க முடியாமல் இன்று பதற்றத்தோடு முதலமைச்சரும் அண்ணன் சேகர் பாபு அவர்களும் நாலு ஒரு ஊழல் வழக்கு ஒவ்வொரு அமைச்சர் மீதும், இதுவரைக்கும் ஒன்பது அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு இருப்பது பத்து மாசம். ஒரு அமைச்சரோட ஊழல் வழக்கு ஒரு மாதம் நடத்தினா கூட அவங்களுக்கு நேரம் அதுல சரியா போகும். முதலில் அதை சரி செய்ய சொல்லுங்கள். ஆக மக்களின் வரி பணத்தை சுருட்டியவர்கள் இன்று ஆட்சியில் இருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதற்கு பதில் சொல். அதாவது ராகுல் காந்தியோ அண்ணன் ஸ்டாலினோ இன்றைய நேரத்துல பாரத தேசத்து கூட நிக்கணும். மாற்று கருத்தை கார்கே போன்றவர்கள் எல்லாம் காஷ்மீரை பற்றி மாற்று கருத்தை சொல்வதெல்லாம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது தவிர்க்கப்பட வேண்டும். நாட்டு பற்றோடு அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்பது எனது கருத்து.